ஹோட்டலில் நடத்தப்பட்ட பேஸ்புக் களியாட்டம், 76 பேர் அதிரடியாக கைது. டிரம்பின் வரியால் இலங்கைக்கு காத்திருக்கும் பாரிய நெருக்கடி. மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறும் தொழில் நிபுணர்கள். இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. வாகனம் வாங்க காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். களியாட்ட விடுதியில் மனைவியுடன் சென்ற யோசிதவினால் பதற்றம். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி உயிரிழப்பு. கொழும்பில் துப்பாக்கி குண்டுகளுடன் ஒருவர் கைது. நாட்டை மீட்க ரணில் மீண்டும் வருவார், அடித்து கூறும் தவிசாளர். சீதுவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கிடிகொட பெல்லன வத்த பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் வைத்து இளைஞர்கள் குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பேஸ்புக் விருந்து ஒன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் 15 பெண்கள் உட்பட 76 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் இருந்து ஐஸ் போதைப் பொருள், கேரள கஞ்சா மற்றும் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இதில் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சிகரெட்டுகளை வைத்திருந்த 3 பெண் சந்தேக நபர்களும் 14 ஆண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர இந்த விருந்தில் கலந்து கொண்ட 12 சிறுமிகள் மற்றும் 47 இளைஞர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் 18 முதல் 25 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் எனவும் கொழும்பின் புறநகர் பகுதிகளில் வசிப்பவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் சீதுவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய பரஸ்பர வரி இலங்கைக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் ஆடைகள் உள்ளிட்ட பொருட்களுக்கு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்று உயர்மட்ட ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த புதிய வரி கொள்கையை வரும் ஏப்ரல் முதல் அமல்படுத்த அமெரிக்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான வரி வருமானம் இடைவெளியை இரு நாடுகளுக்கும் இணையான முறையில் குறைப்பதே புதிய வரியின் நோக்கம் என்று கூறப்படுகிறது. தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ள தகவலுக்கு அமைய அமெரிக்கா இலங்கையிடமிருந்து ஆண்டுதோறும் 3 பில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்கின்றது. அதே நேரத்தில் இலங்கை அமெரிக்காவிடமிருந்து ஆண்டுதோறும் 600 மில்லியன் டாலர்கள் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் இலங்கை பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்கள் அதிகரிக்கப்பட்டு வருடாந்த வர்த்தக பற்றாக்குறையான 2 பில்லியன் டாலர்களை ஈடு செய்யவும், இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் இலங்கை பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான வரி விகிதங்கள் அதிகரிக்கப்பட்டு வருடாந்த வர்த்தக பற்றாக்குறையான 2 பில்லியன் டாலர்களை ஈடு செய்யும் என ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது இலங்கையை மட்டும் பாதிக்கும் வரியல்ல எனவும் ட்ரம்ப் நிர்வாகத்தால் உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளுக்கு இது செயல்படுத்தப்படுகிறது எனவும் கூறப்படுகிறது. எந்தவொரு பொருட்கள் அல்லது சேவைகளுக்கும் விதிக்கப்படும் வரியை ஒரு கட்டணமாக கருத ட்ரம்ப் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது.
தொழில் நிபுணர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேற தொடங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், கால்நடை வைத்தியர்கள், செவிலியர்கள் உட்பட தொழில் வாழ்மையாளர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பயிற்சியை பூர்த்தி செய்த வைத்தியர்கள் 2000 பேர், செவிலியர்கள் 4000 பேர், பொறியியலாளர்கள் 2000 பேர் தற்போது நாட்டை விட்டு செல்ல தேவையான ஆரம்ப நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என தொழிற்சங்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. மத்திய அரசின் மருத்துவ சேவைகள் மற்றும் மாகாண சபை மருத்துவமனைகளில் வைத்தியர்கள் மற்றும் செவிலியர்கள் பற்றாக்குறை மிக கடுமையாக ஏற்பட்டுள்ளதுடன் கடந்த 3 ஆண்டுகளாகவே புதிய ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்படவில்லை என தொழிற்சங்கங்கள் குற்றம் சாட்டுகின்றன. அத்துடன் அரசாங்க கட்டுமான துறைகளிலும் பொறியியலாளர்கள் பற்றாக்குறை தீவிரமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளவை தொலைதூர மற்றும் மிகுந்த பிரச்சினைகளை கொண்ட மாகாண சபை மருத்துவமனைகளாகும் என தெரிவிக்கப்படுகிறது. இவற்றில் வைத்தியர்களும் செவிலியர்களும் கடுமையாக பற்றாக்குறையுடன் பணியாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண சுகாதார அமைச்சு எந்தவொரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 26ஆம் தேதி ஏல விற்பனையின் ஊடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. அந்த வகையில் 1,00,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் இவ்வாறு ஏல விற்பனை ஊடாக வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 70,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனை மூலம் வழங்கப்பட உள்ளன. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,500 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்ட தாமதம் தற்போது தீர்க்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருக்கோட தெரிவித்துள்ளார். அதன்படி அம்பாந்தோட்டை துறைமுகத்தில் சிக்கியுள்ள வாகனங்களை விடுவிக்கும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டு பிப்ரவரி முதல் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டது. வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது ஏற்பட்ட சட்ட சிக்கல் காரணமாக இறக்குமதி செய்யப்பட்ட பல வாகனங்களை சுங்கத்திலிருந்து விடுவிக்க அனுமதிக்கப்படவில்லை. அந்த தடையை நீக்கும் வகையில் ஜனாதிபதி anura திசாநாயக்க நிதியமைச்சர் என்ற வகையில் அண்மையில் விசேட வர்த்தமானியை வெளியிட்டார். சுமார் 3 கப்பல்கள் மூலம் அம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு வந்த 500 வாகனங்கள் இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சிவலி அர்கோட தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகனான யோசித ராஜபக்ச இரவு நேர களியாட்ட விடுதியில் மோதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கொழும்பில் உள்ள விடுதிக்கு சென்ற யோசித ராஜபக்ச அவரது மனைவி உள்ளிட்ட குழுவினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விடுதியில் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தவர்களால் வழங்கப்பட்ட அறிவுறுத்தலை யோசித்த தரப்பு ஏற்க மறுத்தமையினால் முருகல் நிலை ஏற்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இரவு விடுதியின் வழக்கமான நுழைவு நடைமுறையின் ஒரு பகுதியாக பாதுகாப்பு ஊழியர்கள் அடையாள மடிக்கட்டு பட்டையை அணியுமாறு கூறியுள்ளனர். இதற்கு அந்த குழு இணங்க மறுத்ததால் பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு அது மோதலாக மாறியுள்ளது.
இது உடல் ரீதியான வன்முறையாக மாறியதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இரவு விடுதியில் இருந்த பவுன்சர்கள் பின்னர் சம்பவம் குறித்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். யோசித்த குழுவின் தாக்குதலுக்கு உள்ளான பாதுகாப்பு பணியாளர்கள் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கொம்பனை தெரு காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழில் தவறான முடிவெடுத்து சிறுமி ஒருவர் உயிரிழந்துள்ளார். கோண்டாவில் பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ் கண்ணா சஞ்சிகா என்ற சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த சிறுமி கடந்த 20ஆம் தேதி தவறான முடிவெடுத்து அதிக மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். இந்நிலையில் அவரது பெற்றோர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த சிறுமி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு பொருளை காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இயங்கக்கூடிய தோட்டாக்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொருளை காவல் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஓவல் மைதானத்துக்கு அருகில் வைத்து நேற்றிரவு குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 7 T56 ரக தோட்டாக்கள் மற்றும் 1 LMG தோட்டாக்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் பத்திரமூலை பகுதியைச் சேர்ந்த 24 வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் பொருளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கோமரன் கடவல காவல் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் கோமரன் கடவல கஜவத்த பகுதியில் சோதனை நடத்தப்பட்டது. இதன்போது உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நபர் குச்சவெளி பகுதியைச் சேர்ந்த 23 வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தயாராகவே இருக்கின்றார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலை திட்டத்தில் இருந்து வெளியேறுவார்கள் என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று சனிக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், நாடளாவிய ரீதியில் யானை சின்னத்தின் கீழ் ஐக்கிய தேசிய கட்சி தேர்தலில் களமிறங்கியுள்ளது. நாடு வீழ்ச்சியடைந்த அனைத்து சந்தர்ப்பங்களிலும் ஐக்கிய தேசிய கட்சியே அதனை மீட்டெடுத்திருக்கின்றது. அதற்கமைய இனிவரும் காலங்களிலும் நாட்டுக்காக ஐக்கிய தேசிய கட்சி அதன் பணிகளை தொடர்ந்து முன்னெடுக்கும். 1994ஆம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவரானதிலிருந்தே ரணில் விக்ரமசிங்க இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே தற்போது தேவையற்ற பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டாம் என அவ்வாறானவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சமூகத்தில் எந்தவொரு சமூகத்தினருக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போவதில்லை. எனவே முதலில் இந்த அறிக்கையை முழுமையாக வாசிக்குமாறு சகலரையும் வலியுறுத்துகின்றோம். அவ்வாறு அதை முழுமையாக வாசிப்பவர்கள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வேலை திட்டத்திலிருந்து வெளியேறுவார்கள்.
இம்முறை தேர்தலில் அரசை விடுத்து ஏனைய கட்சிகளுக்கே மக்கள் வாக்களிப்பார்கள். நாட்டுக்கு ஆபத்து ஏற்படுத்தும் பட்சத்தில் எவ்வித நிபந்தனைகளையுமின்றி தேவையான ஒத்துழைப்புகளை வழங்குவதற்கு ரணில் விக்ரமசிங்க தயாராகவே இருக்கின்றார். எனவே இளம் தலைமுறையினர் வரலாற்றை தெரிந்து கொண்டு அதற்கமைய தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன குறிப்பிட்டுள்ளார்.